ஒருமுறை சட்டமேதை அம்பேத்கர் வெளிநாடு சென்றிருந்த நேரத்தில் அவருக்கு ஓட்டலில் அறை ஒன்று ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்போது அவர் ஹோட்டல் ஊழியரிடம், எங்கு நூலகம் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு பக்கத்தில் எனக்கு அறை ஒதுக்கி கொடுங்கள் என்று கேட்டாராம். அதே போல தங்கள் வாழ்நாள் முழுவதும் புத்தகங்கள் வாசித்துக் கொண்டே இருந்தனர் பலர். புத்தக வாசிப்பாளர்களுக்காகவும் மாணவ சமுதாயத்திற்காகவும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் நூலகங்கள் கட்டப்பட்டுள்ளன. அந்த வகையில் திருச்சியிலும் நூலகம் அமைய பெற்றுள்ளது. அதில் திருச்சி அரசு மருத்துவமனை எதிரிலும் திருச்சி மாநகராட்சி 43வது வார்டு பர்மா காலனியிலும் திறந்தவெளி நூலகங்கள் அமைக்கப்பட்டன. அதாவது நாம் ஒரு புத்தகத்தை படிக்க எடுத்துக்கொண்டால் நம்மிடம் உள்ள புத்தகங்களை அங்கு வைப்பது இதன் நோக்கம். 2018ஆம் ஆண்டு டிசம்பரில் முதன் முதலில் ஆபீசர்ஸ் காலனியில் திறக்கப்பட்ட இந்த திறந்தவெளி நூலகத்தின் மூலம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாரான மாணவர்கள் பலர் பயன் பெற்றுள்ளனர். இப்போதெல்லாம் ஒரு சில வாசகர்கள் மட்டுமே இங்கு வருகின்றனர். பர்மா காலனியில் உள்ள நூலகம் ஓராண்டுக்கும் மேலாக திறக்கப்படுவதே கிடையாது என்ற குற்றச்சாட்டு உள்ளது. நூலகத்தின் உள்ளே உள்ள அலமாரியில் ஒரு புத்தகம் கூட இல்லை. அறிவு சார்ந்த புத்தகங்கள், அறிஞர் பெருமக்களின் புத்தகங்கள் சாக்கு மூட்டையில் கேட்பாரற்று கிடக்கின்றன. நூலகத்தில் உள்ள விலை உயர்ந்த நாற்காலிகள், வெளியே உள்ள பெஞ்சுகள், மின் விளக்குகள் எல்லாம் நாசமாகி வருகின்றன. 14 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த நூலகம் கேட்பாரற்று கிடப்பது வேதனை தரும் விஷயம். இதனால் மக்கள் வரிப்பணம் வீணாகிறது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
நூலகத்தில் வந்து ஒரு காலத்தில் நிறைய புக்கு இருந்துச்சு, அதுக்கு தனியாக வாட்ச்மேன் இருந்துச்சு, நிறைய பேர் வந்து படித்தாங்க. இப்போ வந்து அந்த நூலகத்தை வந்து பராமரிப்பு இல்லாமல் அந்த புக்கெல்லாம் கரையானும் எலியும் அரிச்சு வீணாக போய் கிடக்கு. நூலகத்துக்கு கம்பல்சரி ஒரு வாட்ச்மேன் இருப்பாங்க. அவர் வந்து கரெக்டாக பராமரிச்சிடுவார், தூசு தட்டுவாங்க, கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து திரும்ப திரும்ப சொன்னாக்கா அது தப்பாயிடுமோன்னு எனக்கு வேற இருக்குது. மாநகராட்சியிலிருந்து மாமன்றத்துக்கு மாறலேருந்து நிர்வாகங்கள் சரியில்லை, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
இந்த நூலகம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குள் தான் வருகிறது. ஒரு கல்வி அமைச்சர் தொகுதிக்குள் ஓராண்டாக நூலகம் பூட்டி கிடப்பது அதிகாரிகள் கண்ணுக்கு தெரியவில்லையா என்பதுதான் பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது. இதுகுறித்து அப்பகுதி நூலக வாசகர்கள் சிலரை சந்தித்து நாம் கேட்டபோது,
இந்த திறந்தவெளி நூலகம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வந்து செயல்படாமல் தான் இருக்குது. அது வந்து யாரையும் வந்து சரியாக கவனிக்கிறது கிடையாது. அதோட புக்ஸ் எல்லாம் வந்து எங்கே போச்சுன்னு தெரியல கிளியராக. ஸோ அப்படின்றப்ப இதை வந்து நான் நிறைய தடவை மனுவும் கொடுத்தாச்சு. ஸோ அதை வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுறதும் கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப வந்து அழுக்கடைஞ்ச நிலையில தான் இருக்குது. ஸோ இதை வந்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக வந்து இதை வந்து சரி பண்ணி, இதை நம்பி நிறைய பேர் வந்து படிக்க வந்தவங்களாம் இப்போ வந்து எங்கன்னே தெரியல. ஏன்னா இதை வந்து மெயின்டைன் பண்ணாதனால வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ இந்த மாவட்ட நிர்வாகம் உடனே நடவடிக்கை எடுத்து இதை வந்து திருப்பி வந்து புதுப்பித்து புக்ஸ் எல்லாம் திருப்பி வந்து ஆட் பண்ணாங்கன்னா தான் இங்கே உள்ள மக்களுக்கும் இங்கே உள்ள இளைஞர்களுக்கும் குறிப்பாக வந்து வேலைக்கு போகிறவங்க, படிக்கிறவங்க, காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கொஞ்சம் மாவட்ட நிர்வாகம் உடனே அதை வந்து சரி செய்யணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். புக்ஸ் எல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அவங்க ஒருத்தவங்க காலேஜ் படிக்கிறாங்க, ஒருத்தவங்க ஸ்கூல் படிக்கிறாங்க, புக்ஸ் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி புக்ஸ் கொடுத்து பார்க்க முடியாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பணம் கொடுத்து வாங்க முடியாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமத்துக்கு உண்டாகுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை கண்கூட பார்க்குறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து அவங்க இது மாதிரி ஏழை எளிய பசங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, அதை கொஞ்சம் சரி செய்யணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன்.